சுட்ட இரும்பை ஓங்கி அடித்தால் தூணும் துரும்பாய் வளைந்து விடும். வாழ்வில் பட்டதையெல்லாம் அனுபவமாக்கி படித்தால் உலகம் புரிந்துவிடும். மாறுவதேதான் உலகத்தின் பாதை, மாறாதென்பதும் இல்லை. மாறுவதென்பது உலகத்தின் பாதை, மாறாதென்பது இல்லை. அதை மாற்ற தெரிந்தால், ஆற்றல் இருந்தால் மனிதனை மீறிய பொருள் இல்லை. அற்புதமானவர்களே, மாறுவதேதான் உலகத்தின் பாதை, மாறாதென்பது இல்லை. அதை மாற்றத் தெரிந்தால், ஆற்றல் இருந்தால் மனிதனை மீறிய பொருள் இல்லை. இப்போ நான் சொன்ன அந்த சிந்தனைக்கு முக்கியமான ஒரு ஓமையே திரு mgr அவர்கள் தான். அவர் சொன்னார் பாருங்க, சுட்ட இரும்பை ஓங்கி அடித்தால், இரும்பை அப்படியே வளைக்க முடியாது, ஆனால் சுட்டா அது வளர்ந்து போகுது. அது மாதிரி சுட்ட இரும்பை ஓங்கி அடித்தால் தூணும் துரும்பாய் வளைந்து விடும். வாழ்வில் பட்டதையெல்லாம், என்ன பட்டதுன்னு என்ன, வாழ்வில் பட்ட அனுபவம் இருக்கு பாருங்க, துன்பம் இருக்கு பாருங்க, துக்கம் இருக்கு பாருங்க, சொ தொல்லை இருக்கு பாருங்க, சோகம் இருக்கு பாருங்க, இந்த வாட்டம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் நாம் அனுபவமா, அது ஒரு ஃபயர் மாதிரி, ஒரு தீ மாதிரி இந்த வாழ்க்கையை அதுக்குள்ளே இட்டு அப்படி நாம் யோசிக்கிற போது அப்படியே வளைஞ்சிருது. அதைத்தான் சொல்கிறார் பாட்டில். என்ன, ஏன்னா திரு mgr உடைய வாழ்க்கையே அப்படிப்பட்ட ஓமை தான். நல்வழியில் நல்வழின்னு அந்த நூலில் சொல்லுவாங்க அவைத்தாய். ஈட்டும் பொருள் முயற்சி எண்ணிறந்த வாயினும், நல்லா கவனிங்க, அற்புதமான பாட்டு இது. ஈட்டும் பொருள் முயற்சி எண்ணிறந்த வாயினும் ஊழ் கூட்டும் படியன்றி கூடாவாம் தேட்டம் மரியாதை காணு மகி தளத்தீர். தேட்டம் மரியாதை காணு மகி தளத்தீர். கேண்மின் கேளுங்க, கேண்மின் தரியாது காணும் தனம் அப்படின்றார். தரியாது காணும் தம், அற்புதமான பொருள் சொல்றாங்க அந்த அம்மா. ஈட்டும் பொருள் முயற்சி, நீங்க சேர்க்குறீங்களே பணம் செல்வத்தை சேர்க்கணும் முயற்சி பண்றீங்களே, எண்ணிறந்த வாயினும் எவ்வளவு வேகமா எவ்வளவு அதிகமாக நீங்க முயற்சி பண்ணாலும் ஊழ் காட்டும் படியன்றி ஊழ் கூட்டும் படியன்றி கூடாவாம். இந்த ஒரு ஏற்கனவே செஞ்ச ஒரு முன்வினை இருக்கு பாருங்க, உங்களுடைய பூர்வ ஜென்ம சொல்றோம்ல, அந்த முன்வினையை பொறுத்து தான் செல்வம் உங்களுக்கு சேரும். நீங்க என்னதான் விழுந்து விழுந்து போனாலும் ஒட்டாது, அதனுடைய வழியில தான் அது வரும். அவர் சொல்றாரு, தேட்டம் மரியாதை காணு மகிதல தீர். நீ என்ன வேணும் தேடணும் தெரியுமா? மற்றவங்களுடைய மதிப்பை தேடணும், மக் மக்களுடைய மதிப்பை தேடணும், மனுஷனுடைய ம மதிப்பை தேடணும். தேட்டம் தேடுங்க, மரியாதை காணு மகித்தளத்தீர். மகித்தளத்தீர்னா உலகத்தில் இருக்கிறவங்களே நீங்கள் மனிதனுடைய மதிப்பை தேடுங்கடா. அந்த மனிதர்கள் வந்து உங்களை போற்ற தளவ போற்றத்தக்க அளவுக்கு, புகழத்தக்க அளவுக்கு, உங்களை பெருமைப்படத்தக்க அளவுக்கு நீங்கள் வாழுங்கடா சொல்லிட்டு சொல்கிறாங்க. கேண்மின் கேளுங்க, தரியாது காணும் தனம் அப்படின்னா நிலைக்காதுடா, நீங்கள் வச்சுங்கிற காசு, நீங்கள் வச்சுங்கிற செல்வம், அதை வந்து பிறருக்கு கொடுங்கடா, பிறருக்காகவே கொடுங்கடா அப்படின்னு நல்வழியில் ஒரு அற்புதமான பாட்டை சொல்லுவாங்க. எம்ஜிஆரை பார்த்தா என்னமோ அவருக்காகவே அந்த அம்மா சொல்லிட்டு போன பாட்டு மாதிரி இருக்குது. எப்படி வாழ்ந்திருக்காரு பாருங்க. இதை நான் சொல்லலை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கே ஏ தங்கவேலு ஐயா, டணால் தங்கவேலு, உங்களுக்கு தெரியும். எம்ஜிஆருடைய ஆரம்ப காலங்களில் அவங்க ரெண்டு பேரும் நாடக நாடகம் வர்றதுக்கு முன்னாலேயே அவர் நாடகத்தில் கூட அவர் அதிகமாக பழக்கம் இல்லை. அவர் வந்து சொல்கிறாரு, நானும் திரு mgr அவர்களும் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் சதிலீலாவதியில் தான் நாங்கள் வந்து நடித்தோம், சேர்ந்து நடித்தோம். சேர்ந்து எங்கே நடித்தோம்? நான் அவர் தான் நடித்தார், அவராக சின்ன பாத்திரம் நடித்தார். நான் வந்து டிஎஸ் பாலையா அண்ணனுக்கு ஒரு எடுபுடி மாதிரி கூட நடித்தேன். எடுபுடின்னா அந்த காலத்தில் ஒரு வில்லன், அவர் வில்லனுக்கு ஒரு எடுபுடினா எப்படி இருக்கணும்? ஒரு வாட்ட சாட்டமாக குண்டாக இருக்கணும் இல்லை? நான் எப்படி கொத்தவரை மாதிரி வத்தல் மாதிரி இருப்பேன், ஆனால் பேருக்கு அதில் நான் இருந்தேன். பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு, பார்த்தீங்கன்னா நான் அப்படி இருக்கிறேன், அதில் ஒரு சின்ன ரோல் பண்ண வராரு, ஒரு போலீஸு இன்ஸ்பெக்டராக வராரு. பார்த்தீங்கன்னா பொன்னார்ந்த மேனி பொலிவா, யார் சொல்கிறார் அவர், கே கே தங்கவேலு, பொன்னார்ந்த மேனி பொலிவு, பதினெட்டு வயசு பருவ காலை ஜம்முன்னு இருப்பாராம் mgr. அப்படியே பார்த்தா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும்னு தோணுமா பாருங்க. நான் அப்படி இருக்கிறேன், அந்த காலத்தில் அவர் அப்படி இருந்தார். அப்படி தான் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன ரோல் பண்ணுறாரு. அவருடைய இரக்க குணமும் ஈகையில் ஈகையில் வந்து அது மாதிரி ஒரு மா மனிதனும் நான் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாலேயே பார்த்தேன்னு அவருடைய அனுபவத்தை சொல்கிறார். அவர் இப்போ வந்தது இல்லை, சொன்னார் பாருங்க, இந்த ஊழ் வந்து பூர்வ ஜென்ம ஒரு ஒரு ஜென்மத்தை சார்ந்ததான் சொன்னார் பாருங்க அவைத்தாய். அதை அவர் சொன்ன மாதிரி அதை செல்வத்தை அவர் எப்படி பயன்படுத்துகிறாருன்றது கே தங்கவேலு ஐயா சொல்கிறார். நாங்கள் பாருங்கள், அவர் இரக்க குணத்தையும் ஈடில்லாத அந்த மனசையும் நான் வந்து ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி எப்போ சொல்கிறாரு, இது mgr அவர்கள் மறைந்த பிறகு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அப்போ சொல்கிறார், ஐம்பது வருடங்களுக்கு முன்னாலேயே நான் பார்த்தேன். அப்போ சதிலீலாவதியில் தான் நாங்கள் பழக்கம். அப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆழ்வார்பேட்டையில் அந்த ரவுண்டானா இருக்கும். அந்த ரவுண்டானா பக்கத்தில் ஒரு சாலை, முர்ரே சாலைன்னு ஒன்று, அந்த முர்ரே சாலைன்னு ஒன்று இருக்கும். அந்த முர்ரே சாலை, அதாவது கேட் முர்ரே சாலைன்னு பேரான். அந்த சாலை பக்கத்தில் அந்த ஒரு வேலி காத்தா முள் பகுதியானது அடர்ந்திருக்குமா. அந்த நடுவில் இருந்து தான் வேல் பிக்சர்ஸ்ன்னு அங்கே வருவாங்களாம் எம்ஜிஆரும் கே தங்கவேலும். சின்ன சின்ன கேரக்டர் தான் கொடுப்பாங்களாம், பார்ப்பாங்களாம். அப்போ அப்போ என்ன பண்ணுவாராம், அப்போவே பாருங்கள் அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அங்கேருந்து மண்ணடிக்கு பிராட்வே டாக்கீஸ், அந்த பிராட் பிராட்வேக்கு போகணுமா, படம் பார்க்க, ஆங்கில படங்கள் ஹிந்தி படங்கள்லாம் பார்க்க போவாங்களாம். அப்போ ஒரு முறை இவரும் mgr என்ன பண்ணாங்களாம், அந்த வேல் பிக்சர்ஸ் ஆழ்வார்பேட்டையோட ரவுண்டானால இருந்து சொன்ன பாருங்க, அந்த வேல் பிக்சர்ஸ்லேருந்து நடந்தே ராயப்பேட்டைக்கு போய் அங்கேருந்து டிராமண்டியில் ஏறணுமா. இப்போ கூட அந்த கல்கட்டாவில் இருக்குது டிராமண்டி, தெரியும் படிச்சிருப்பீங்க. அந்த டிராமண்டி அப்படியே மெல்ல ஊர்ந்து போவோம். அங்கே ஏறி பிராட்வே டாக்கீஸ் போனோமா. அங்கே போய் படம் பார்த்துட்டு திரும்பி வரும்போது டிராமண்டி கிடைக்காதான். அங்கேருந்து ரிக்ஷாவில் வரணுமா. ரெண்டே ரெண்டு அணாதானா அந்த காலத்தில்.
அவர் சொல்கிறாரு கே ஏ தங்கவேலு, அந்த மாதிரி நாங்கள் போவோம். போகும்போது நாங்கள் ஒன்றா தான் போனோம். ஒன்றா போகும்போது வரும்போது ரெண்டு அணை தான் நான் கொடுத்துட்டு வருவோம். அது கூட mgr தான் கொடுப்பாரு. அவர் சொல்கிறாரு, ஒரு படம் பார்த்தாங்களா, ஹண்டர் வாலின்னு ஒரு படம். அந்த பாட்டு அந்த படம் வந்து நாடியா கம்பைன்ஸ்ன்னு சொல்லி ஒரு நாடியா வாடியா தயாரிப்புன்னு சொல்லி ஒரு இந்தி கம்பெனியாக அந்த படமாக அது. நாடியான்னு ஒரு ஸ்டண்ட் நடிகையா அந்த அம்மா. அந்த காலத்திலேயே குதிரையிலேயே இருந்து குதிரையிலேயே வந்து பாய்ந்து பாய்ந்து சண்டை போடுவாங்களாம். MGR உம் கே தங்கவேலும் பார்ப்பாங்களாம். mgr ரொம்ப ரசிப்பாராம் அந்த படத்தை. அந்த நாடியான்ற ஸ்டண்ட் நடிகையை பற்றி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாராம். பண்ணிட்டு சொல்லுவாராம், இந்த மாதிரி நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா சினிமாக்கள், இது மாதிரி நம்ம வந்து குதிரைகளில் பறந்து பறந்து சண்டை போடுற மாதிரி ஒரு ஃபைட் பண்ணுற மாதிரி சீக்வன்ஸ் எல்லாம் அமையிற மாதிரி நம்மளால் நடிக்கும் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வருமானு ஏங்குவாராம் mgr. அப்போ சொல்லுவாராம் கே தங்கவேலு, அண்ணா நீங்கள் வேணா பாருங்கள், நாடியா இல்லைண்ணே, நாடியாவை மிஞ்சுற அளவுக்கு நீங்கள் எதிர்காலத்தில் மிகப்பெரிய நடிகராக வருவீங்க, நீங்கள் வந்து பாருங்கள் என்ன பண்ண போகிறீங்க பாருங்கள், ஒரு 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 ஆட்டு ஆட்டுவீங்க பாருங்கள் சினிமா உலகத்தைன்னு அப்போவே நான் சொல்லுவேன். அப்படியே மெல்ல சிரிச்சுக்குவார். சொல்கிறாரு கே தங்கவேலு. அவருக்கு நான் வந்து ஒரு கால் சிஷ்யன், அதாவது கால் சிஷ்யன்னா அவர் என்ன சொல்கிறாரு, கால்வாசி சிஷ்யன்னு சொல்கிறான். ஒரு கோட்டர் ஒரு கால்வாசி சிஷ்யன்னு சொல்லலாம். அவர் காலுக்கிழவே இருக்கிற சிஷ்யன். நான் அப்படி தான் அந்த காலத்தில் இருந்தேன், அவருடைய சிஷ்ய மாதிரி தான் நான் இருந்தேன். ஆனால் அங்கே பாருங்கள் அந்த பண்பு சொல்கிறாரு கே தங்கவேலு ஐயா. அவர் ஒரு நாள் கூட நான் அப்படி நினச்சிருக்கேனே தவிர நெருங்கிய நண்பராக தான் எங்களை பாவிச்சிருக்கிறாரு mgr. அந்த மாதிரி ஒரு எண்ணமே எண்ணம் பண்ணதே கிடையாது அவர். அவர் சொல்கிறார் ஒரு நிகழ்ச்சியை, அதாவது கலைவாணர் வந்துட்டார். கலைவாணர் வந்த பிறகு அவர் எப்படி சிறு வயதிலிருந்து இளம் வயதிலிருந்து மற்றவங்களுக்கு கொடுக்கணும், மற்றவங்களுக்காகவே செய்யணும்னு நினைச்சாரோ அதே மாதிரி தான் திரு MGR உம் சிறு வயதிலிருந்தே பண்ணார். அவர் பாருங்கள், நாடகத்துக்கெல்லாம் நடிக்கிற காலத்துலேருந்து அவர் வந்து சின்ன சின்ன பாத்திரம்லாம் பண்ணும்போது இத்தனைக்கும் அவருடைய பே வீடு வந்து அவர் வந்து ஒரு கூட்டு குடும்பம், அவருடைய வருமானம் பத்தாது. ஆனால் அந்த காலத்திலேயே எங்களுக்கு டீ காஃபி வாங்கி கொடுக்குறதா இருந்தாலும், எங்களை சினிமாவை கூட்டு போகிறதா இருந்தாலும், வரும்போது ரிக்ஷா கொண்டு கொடுக்குற அந்த கூலியை கொடுக்குறதா இருந்தாலும், அதை போல் சிற்றுண்டி வாங்கி கொடுக்குறதா இருந்தாலும், எதையுமே திரு mgr அவர்கள் தான் கொடுப்பாராம். அது சொல்கிறார் அவர், எங்களை கொடுக்கவே விட மாட்டார். அந்த காலத்திலேயே அவருடைய ஈகை குணம் ஒரு பிறவி குணமாக நாங்கள் பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி பார்த்து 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 அவர் சொல்கிறாரு கே தங்கவேலு, அந்த வளர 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 உலகத்தில் எவ்வளோ பேர் பிறக்கிறாங்க, எவ்வளோ பேர் வளர்றாங்க, நடிக்கிறாங்க. ஆனால் அந்த ஐம்பது வருடம் நான் பார்த்த பா அதனால தான் திரு கே தங்கவேலு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த தங்கவேலு ஐயா வந்து எங்கள் வீட்டு பிள்ளை, நம் நாடு, உழைக்கும் கரங்கள், நிறைய படம் mgr படங்கள் நடிச்சிருக்கார். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கெல்லாம் அந்த அந்த தொடர்பு பார்த்தீங்கன்னா, அதை தான் நான் சொன்னேன், இந்த உலகத்தில் தனம்ங்கிறது தெரியாது காணும் தனம்னா நீங்கள் பார்க்குற செல்வம் கூட நிற்காதியா, மரியாதையை வாங்கிக்குங்க, உலகத்தினுடைய மரியாதை வாங்கிக்குங்க, மக்களுடைய ம மரியாதையை வாங்கிக்குங்க. அது சொல்கிறாரு கே தங்கவேல் ஐயா. அவர் வந்து இப்படி வருவார்னு அந்த காலத்திலேயே நாங்கள் பார்த்தோம், நாங்கள் நினச்சோம். நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறைய பேர் பேசிக்குவோம். அப்படி பேசிக்கிற காலத்தில் இவர் பாரு பெரிய ஒரு கோல் வச்சுவார் பாருன்னு சொன்னால், அவர் சினிமா உலகத்தை மட்டும் கோல் வச்சலைங்க, அரசியல் உலகத்தில் கூட ஒரு சிகரத்தை எட்டிட்டாருங்க. நாங்கள்லாம் பார்த்து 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 பெருமிதப்படுறோங்க. அதுக்கு காரணம் அவருடைய ஈகை குணமும் மற்றவங்களை மதிக்கிற குணமும் ரெண்டு தான் சொன்னார் அவர். இதை பாருங்க. அதனால தான் ஒப்புரவு ஒப்புரவு அறிதலை சொல்லுவார் ஐயா, தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்த பொருட்டுன்னுவார். நாம் முயற்சியால் தேடுகிற பணமெல்லாம் செல்வமெல்லாம் தக்கார்க்குன்னா தக்க உதவி தேவைப்படுபவர்களுக்கு, ஏழைகளுக்கு, எளியவர்களுக்கு, யாராருக்கெல்லாம் உதவி தேவைப்படுவது படுகிறதோ அவர்களுக்கெல்லாம் வேளாண்மை செய்த பொருட்டு. வேளாண்மைன்னா உபகாரம், தாளாண்மைன்னா முயற்சி. நாம் முயற்சி பண்ணி நாம் சேர்த்து வச்சு வைக்கிற செல்வம் எல்லாம் இந்த மாதிரி எங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் நம்ம அந்த செல்வத்தை நம்ம சேர்க்கிறோம். என்ன அற்புதமான விளக்கம். அந்த விளக்கத்துக்கு mgr அதிலேயே அடுத்த குறளை சொல்லுவார், மூணாவது குறளை சொல்லுவார். இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒப்புரவு அறிதல், அதில் மூணாவது குறளை சொல்லுவார். புத்தேல் புத்தேல் உலகத்தும் ஈண்டும் பெறல் அரிதே ஒப்புரவின் நல்ல பெற அப்படின்னுவார். ரொம்ப அற்புதமான குறள். அதாவது இந்த புத்தேல் உலகம்னா தேவர் உலகம் சொல்கிற பாருங்க, மேல் உலகம். அந்த புத்தேல் உலகம் உலகத்தும் ஈண்டும் இந்த உலகம் அந்த பூ உலகம், அந்த பூமி உலகம் இருக்கு பாருங்க, இது கூட ஈடாகாதான், இது பெற்றால் கூட பெருசாகாதான். எதுக்கு? புத்தேல் உலகத்தும் ஈண்டும் பெறல் அரிதே ஒப்புரவின் நல்ல பிறன்றார். மற்றவங்களுக்கு கொடுக்குற குணம் இருக்கே, தாராளமாக கொடுக்குறோமே, அந்த தாராள குணத்தினுடைய குணத்துக்கு முன்னால் இத்தனை இந்த உலகம் கூட வந்து பெருசு இல்லை அப்படின்றார் அவர். இதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் தான் திரு mgr அவர்கள். ஏன்னா கே தங்கவேல் அவர்கள் அவர் வந்து பேசின இந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, அவருடைய பாராட்டு விழா பார்த்ததெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அவர் ஒரு மறைவுக்கு அப்புறம் ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். அந்த பேட்டி அதுக்கப்புறம் சின்ன வயதில் அவங்க ரெண்டு பேரும் நடந்தே போன சினிமா இன்னும் நிகழ்ச்சிகள்லாம் கூட இருக்குது, அதெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, இப்போ கேட்டிருப்பீங்க. ஆனால் இது அது வந்து ஒரு பொக்கிஷமாக அவர் இறந்த பிறகு, மறைந்த பிறகு, அவர் இறந்த பிறகு சொல்லக்கூடாது திரு mgr அவர்களை, அவர் மறைந்த பிறகுன்னு சொல்லணும். அவர் மறை மறைவாக தான் இருக்கிறார், அவர் இறக்கவே இல்லை. ஏன்னா கே தங்கவேல் சொல்கிறார், மதிப்பை வாங்குங்கள், அந்த மதிப்பை வாங்குங்கள். அது அப்படி மற்றவருடைய மதிப்பை வாங்கினா தான் செல்வம் தானாகவே வருன்ற ஒரு உளவியல் இதில் இருக்குதுன்றதுக்கு தான் இந்த பதிவையை நான் உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான Thamizh Theeயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு Thamizh Theeயை கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் Thamizh Theeயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.